ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kiruba Kirubakaran பேசுகிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து காட்ட போகிறேன், பாருங்கள். அது என்ன பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தா காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரோவல் தீவனம் வந்து காசு வந்து அதிகமாகுது. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. நம்ம எல்லாம் நம்ம ஒரு டன்னு கிட்ட எடுக்கிறது செலவாகுது, காசுலாம் அதிகமாகுது அதிகமாகுது எல்லாம் சொல்கிறோம். அதை சொல்கிறதையும் பார்த்தீங்கன்னா ஒரு டன்னே கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிட்ட ஒரு காசே ஒரு டன்னே கிட்ட போயிடுது. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ்மில்லா தீவனம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ ஒரு டன் எடுப்போம்னா வெறும் முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ள முடிஞ்சுது. நம்ம ஒரு ரெண்டு டன் எடுத்தால் உடனே ஆச்சு, மிஞ்சி போனால் ஒரு எழுபதாயிரக்குள்ளே தான் வரும் நமக்கு, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா குரோவல் தீவனம் எடுத்துக்க போனீங்கன்னா ரெஃபர் பண்ண போனீங்கன்னா காசு வந்து அதிகம் அதிகமாகுது. நம்ம அவ்வளோ காசு எங்கே போடணும்? நடுத்தர மக்களாக வளர்க்கணும்னு சொல்லிட்டு மீன் எல்லாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். ஒரு ஒரு தொழில் ரீதியாகவும் ஒரு பிஸ்னஸ் இப்போ நிறைய பார்த்தோன்னா அந்த தீவன காசே வந்து அதிகமாகிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தா அதில் லாஸ் தான் கொண்டு போய் முடியும். ஏன்னு சொல்கிறேன்னா அது வேண்டாம், குரோவல் தீவனம் வேண்டாம். இது வந்து ஃபிஷ்மில்லா தீவனம் நல்லா இருக்குது, அதை வாங்கிக்கிங்க. முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே தான் அடக்கம் வரும் அது, ஓகேங்களா? டெலிவரி சேர்ந்து நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீடியோ வந்து காட்டுறேன், பாருங்கள்.
ये आपको ऊपर से नीचे तक यही मिलेगा इसमें, क्योंकि नीचे इतना बड़ा वो है, सील आने का सील आने का तो वो नहीं है। इसका भी कर दे, कोई दिक्कत नहीं। तो हाँ जी।
அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. பார்த்ததுல பார்த்தீங்கன்னா இப்படி தான் அந்த இது ஃபிஷ்மில்லா தீவனம் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மா மாவாக தான் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா அப்படியே நம்ம நம்ம சத்துணவு மாவு மாதிரி பிடிச்சோ இல்லை நம்ம கூட சரி மைதா மாவு கூட சேர்த்து அதை கிழங்கு மாவு கூட சேர்த்து வச்சு கூட சேர்த்தா மீன் வந்து சாப்பிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது எழுபது பர்சன்டேஜ் ப்ரோட்டீன், ஆனால் அறுபத்தஞ்சி பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. எழுபது பர்சன்டேஜ் இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் வருது. இதை வாங்கி எல்லோரும் பயன்பெறுங்க. இது என்னுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வேணுன்றவங்க எனக்கு வந்து கால் பண்ணுங்கள், நான் வந்து லோடு பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன கேட்குறாங்க, ஒரு இரநூறு மீன் குஞ்சு கொடுங்க, பத்து மீன் குஞ்சு கொடுங்க, அஞ்சு மீன் குஞ்சுன்னு கேட்குறாங்க. எனக்கு டென்ஷன் ஆகுது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, என்னடா இது நம்ம ஒரு இது ஒரு ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பண்ணுற பார்த்தா கிணத்துல ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவங்க மீன் விட்டு விடலாம். அதாவது நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது அடியில் பார்த்தா ரெண்டாயிரம் மீன் விடலாம். நான் என்ன சொல்ல, இருபதுக்கு இருபது நீங்கள் ரெண்டாயிரம் மீன் விட தேவையில்ல, ஆயிரம் மீன் விடுங்க, ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வளங்க, இது கரெக்டாக இருக்கும். அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுற பத்து மீன் கொடுங்களேன், அஞ்சு மீன் கொடுங்க சொல்லி கேட்குறீங்க, அவ்வளோ கொடுக்க முடியாது. அதே பார்த்தீங்கன்னா லாங்காக போகிறத பார்த்தீங்கன்னா நான் ட்ரெயினில் தான் அனுப்ப முடியும். ட்ரெயின் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் நான் அனுப்பிச்சு உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றேன். வேணுன்ற கால் பண்ண. அதே பார்த்தா உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் ஆதார் கார்டு உங்கள் ஆர்ஆர்பியில் போட்டு தான் உங்கள் பேர் மேலே போட்டு தொண்ணூறு லிட்டர் டம்மில் பிடிச்சி அனுப்ப முடியும், ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வேணுன்றவங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா தீவனம் வேணும்னு எனக்கு கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.